அடையாளம். அடையாளம். இதுவும் ஒரு இசைவகை என்றியம்பு அதை ஏற்பேன். இதுவும் ஒரு இசைவகை என்றியம்பு அதை ஏற்பேன். இதுவும் இசையென்றால் ஏற்பேன் யான். இதுவும் இசையென்றால் ஏற்பேன் யான். ஆனாலோ இதுதான் இசையென்று இயம்புகிறாய் அதை ஏற்கேன். இதுவும் ஒரு இசைவகை என்று இயம்பு அதை ஏற்பேன். இதுவும் இசையென்றால் ஏற்பேன் யான். ஆனாலோ இதுதான் இசையென்று இயம்புகிறாய் அதை ஏற்கேன். எங்கள் இசையை, எமது ஊரினது இசையை, எங்களது மண்வாசம் இழைத்த மரபிசையை, எங்களது வாழ்வோடு ஒட்டா அதிரிசையை, எங்களது இன்ப துன்பத்துக்கேற்ப வரும் இசையை, ஆண்டுகள் ஆயிரமாய் தொடர்ந்து வரும் இசையை, காலத்திற்கு காலம் கனிந்து வரும் இசையை, கால புதுமைகளை கடந்த உயிர் இசையை, எங்கள் இறந்த காலம் இளமை நினைவுகளை பொங்க வைத்து மனங்களை பூத்து பொலிய வைக்கும் சாகா இசையை தராது எண் திசைகளில் எங்கெங்கோ இருந்து எடுத்து இணைத்து வைத்து அங்கோ அவர்களது இயல்பு கலாச்சாரம் அங்குள்ள அடையாளம் அவர்களது வாழ்க்கை முறை சொல்லும் இசையை, எமக்கு சுகம் தராத தொல்லை இசையை, எம் செவியை மனதை வெல்லா இசையை, எம்மடையாளம் உடைத்து கொல்லும் இசையை, கொண்டு வந்து திணித்து வெல்லும் இசையென்றாய். வெறித்தனமாய் ஆட வைத்து மெல்லிசையை மென்று விழுங்கி இருதயத்தை சல்லி சல்லியாய் நொறுக்கி அதிர்கின்ற கால மாற்றத்துக்கு ஏற்ற கலப்பிசையை எவரினதோ வேறிசையை நவீனம் புதுமை எனும் இசையை நம்மவரும் அறிய நம்மொழியில் கலக்க வைக்க எம்மா பெரிய தொழில்நுட்பம் தனை பூட்டி பம்மாத்து பண்ணி அதை பரப்பி அதால் இலாபம் எங்கிருந்தோ தேடி இனம் மொழி சமூக அடையாளம் தன்னை வெறும் அற்பமாய் தம் எஜமானின் கட்டளை தன்னை அமுல்படுத்தி சாதித்தேன் என்றிசைத்து இதுதான் இசையென்றாய். இதை ஏற்கேன் மறுதளித்தேன். இதுவும் ஒரு இசைவகை என்று எம்பு அதை ஏற்பேன். இதுவும் இசையென்றால் ஏற்பேன் யான். ஆனாலோ இதுதான் இசையென்று இயம்புகிறாய் அதை ஏற்கேன். எங்கள் இசையை, எமது ஊரினது இசையை, எங்களது மண்வாசம் இழைத்த மரபிசையை, எங்களது வாழ்வோடு ஒட்டா அதிரிசையை, எங்களது இன்பதுன்பத்துக்கேற்ப வரும் இசையை, ஆண்டுகள் ஆயிரமாய் தொடர்ந்து வரும் இசையை, காலத்திற்கு காலம் கனிந்து வரும் இசையை, கால புதுமைகளை கடந்த உயிரிசையை, எங்களது இறந்த காலம் எங்கள் இறந்த காலம் இளமை நினைவுகளை பொங்க வைத்து மனங்களை பூத்து பொலிய வைக்கும் சாகா இசையை தராது எண் திசைகளில் எங்கெங்கோ இருந்து எடுத்து இணைத்து வைத்து அங்கோ அவர்களது இயல்பு கலாசாரம் அங்குள்ள அடையாளம் அவர்களது வாழ்க்கை முறை சொல்லும் இசையை, எமக்குச் சுகம் தராத தொல்லை இசையை, எம் செவியை மனதை வெல்லா இசையை, எம் அடையாளம் உடைத்து கொல்லும் இசையை கொண்டு வந்து திணித்து வெல்லும் இசையென்றாய். வெறித்தனமாய் ஆட வைத்து மெல்லிசையை மென்று விழுங்கி இருதயத்தை சல்லி சல்லியாய் நொறுக்கி அதிர்கின்ற சல்லி சல்லியாக நொறுக்கி அதிர்கின்ற காலமாற்றத்துக்கேற்ற கலப்பிசையை, எவரினதோ வேறிசையை, நவீனம் புதுமை எனும் இசையை நம்மவரும் அறிய நம்மொழியில் கலக்க வைக்க இம்மாபெரிய தொழில்நுட்பம் தன்னை பூட்டி பம்மாத்து பண்ணி அதை பரப்பி அதால் லாபம் எங்கிருந்தோ தேடி இனம் மொழி சமூக அடையாளம் தன்னை வெறும் அற்பமாய் தம் எஜமானின் கட்டளை தன்னை அமுல்படுத்தி சாதித்தேன் என்று இசைத்து இதுதான் இசை என்றாய். இதை ஏற்கேன் மறுதளித்தேன்.